Krishna Gopal Krishna Radha Krishna Gopal Krishna Radha Krishna Gopal Krishna Radha Krishna Gopal Krishna Radha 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 Radha. फक्त टाळ वाजारो एक जण चांगला होईल. राधा कृष्ण राधा कृष्ण राधा कृष्ण राधा कृष्ण गोपाल कृष्ण राधा कृष्ण गोपाल कृष्ण राधा कृष्ण गोपाल कृष्ण राधा कृष्ण राधा कृष्ण राधा कृष्ण गोपाल कृष्ण गोपाल कृष्ण गोपाल कृष्ण गोपाल कृष्ण राधा कृष्ण गोपाल कृष्ण गोपाल कृष्ण राधा कृष्ण राधे कृष्ण राधे कृष्ण राधा कृष्ण राधे राधे कृष्ण गोपाल कृष्ण राधा कृष्ण गोपाल कृष्ण राधा कृष्ण गोपाल कृष्ण राधा कृष्ण गोपाल कृष्ण राधे कृष्ण गोपाल कृष्ण राधा कृष्ण गोपाल कृष्ण राधे राधे कृष्ण गोपाल कृष्ण राधा कृष्ण राधे कृष्ण गोपाल कृष्ण राधा कृष्ण राधा कृष्ण राधा. चला चला पटकन चला लवकर चला चला. राधा कृष्ण.
ஜெய் சர்க்குருநாதா. எல்லாருக்கும் நமஸ்காரம். shirdi சேத்திரத்தில் தான் இருக்கோம். இப்போ நடக்கிறது வந்து ராதா கிருஷ்ண உற்சவம். அதாவது இங்கே இருக்கக்கூடிய ராதா கிருஷ்ணனுடைய பக்தர்கள் வந்து shirdi சேத்திரத்தில் ராதா கிருஷ்ண நாமத்தை வந்து பாடி அகமகிழக்கூடிய ஒரு தருணம் தான். நம்ம சாய்நாதருடைய திவ்ய சேத்திரம், சுவாமியினுடைய பல்லக்கு. நம்ம இப்படியே இந்த லைவை ஆரம்பித்து சுவாமியுடைய அனுகிரகத்தினால நிறைய விஷயங்களை வந்து நம்ம இப்போ அனுபவிப்போம். பாபாவுடைய அனுகிரகம் ராதா கிருஷ்ண அந்த நாமத்தோடு இந்த லைவ் தொடங்கி இருக்கு. ஏன்னா உங்கள் எல்லாருக்கும் தெரியும், அடியன் என்னைக்குமே அம்மா ராதா கிருஷ்ண மாய் அம்மாவுடைய நாமத்தை நிறைய விஷயங்கள்ல நிறைய கதைகள்ல அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பேன். ஆகையினால இன்னைக்கு லைவை பாருங்க, அந்த அன்னையினுடைய நாமாவிலேயே தொடங்கி இருக்கு இந்த லைவு. சுவாமியுடைய அனுகிரகம். நல்லா வெயில் பொழந்து கட்டுதுங்க. shirdi சேத்திரத்தில் இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, நல்ல மழை, சரியான மழை. நாங்கள் சுவாமியுடைய அருளால் shirdi சேத்திரத்துக்கு நேற்று மத்தியான காலத்தில் வந்துட்டோம்.
சென்றோம் ஷீரடிக்கு கண்டோம் குருநாதனை அப்படின்ற ஒரு தலைப்பில் தான் இப்போ நம்ம இந்த ஒரு பதிவை வந்து நம்ம ஆரம்பிக்கிறோம். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா வே டு கேட்டு, கேட் 1ல் ஆரத்தி பாஸ் உள்ளவங்க போகலாம். கேட் 6ல் பெய்டு ஒரு 200 ரூபாய் கட்டக்கூடியவங்க அதில் போய் தரிசிக்க போகலாம் பாபாவை. கேட் நம்பர் 7 அப்படின்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ஃப்ரீ தர்ஷன், ஃப்ரீ தர்சனத்துக்கான ஒரு இடம் அது. இங்கே இந்த பகுதி சைடில் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒரு காலத்தில், இப்போ தான் ரீசெண்டாக கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி இந்த வழியாக தான் குருநாதரை தரிசிக்கிறதுக்கான ஒரு வழி அமைஞ்சுது. இப்போ இந்த வழியை இப்போ எதற்கு பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா, நீங்கள் ஷிரடிக்கு புதிதாக வர்றீங்க அப்படின்னா இங்கே செப்பல் எல்லாம் இங்கே ஃப்ரீ சூட் ஸ்டாண்டு, இங்கே வந்து நீங்கள் அழகாக செப்பலை விட்டுறலாம். மொபைல் வந்து உள்ள not allowed. So இங்கே பக்கத்துலேயே ஒரு 5 ரூபா கொடுத்தீங்கன்னா இங்கே லாக்கர் இருக்குது. அந்த லாக்கரில் நீங்கள் அழகாக சுவாமியோடைய கிருப்பையினால் மொபைலை வச்சுட்டு பாபாவுடைய தரிசனத்தை பெறத்துக்கு நீங்கள் சந்தோஷமாக போகலாம். பாபாவுடைய அனுகிரகத்தினால நாங்கள் எல்லாரும் நேற்று மத்தியான காலத்தில் ஷிரடிக்கு வந்தோம். திரும்பவும் ஒவ்வொரு முறையும் அடியன் சொல்கிறது ஒன்று தான், இந்த shirdi மண்ணுக்கு வர்றது அப்படின்றது அவ்வளவு ஈஸி இல்லைங்க. அதுக்கு ஒரு லீலை. என்ன லீலை அப்படின்னா, அடியன் பார்த்தீங்கன்னா நாளைக்கு தான் நான் உண்மையாகவே ஷிரடிக்கு வரணும். என்னைக்கு? நாளைக்கு திங்கட்கிழமை மத்தியானம் தான் நான் ஷிரடிக்கு வரணும். ஆனால் ஏன் 2 நாள் முன்னாடி இங்கே வரும்படி ஆச்சு அப்படின்னா, அதாவது அடியன் போட்ட ப்ரோக்ராம் ஷெடியூல் வந்து பாபாவினுடைய பக்தர்கள் நிறைய பேர் வராங்களே என் கூட, அவங்க எல்லாருக்காகவும் 3 நாள் தான் அடியன் போட்டிருந்தேன் ஷெடியூல். ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 5 நாளாக மாறிட்டு. எப்படிப்பா மாறுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் வந்து சரியாக ஒரு 15 பேருக்கு வந்து புக் பண்ணியிருந்தோம். பக்தர்கள் வந்து 1 2 பேர் 3 3 சேர சேர 15 பேர் ஆச்சு. ஸோ அந்த மாதிரி ஆன்லைன்லேயே டிக்கெட் புக் பண்ணி அழகாக பாபாவை தரிசிக்கலான்னு டிக்கெட் போட்டோம். கிளம்புறதுக்கு 2 நாளுக்கு முன்னாடி தெரியுது, டிக்கெட் போட்டவங்க அன்லிமிட்டடாக டிக்கெட் போட்டதுனால அந்த டிக்கெட் கேன்சல் ஆயிட்டு. எப்படிப்பா கேன்சல் ஆகும்னு எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பார்த்தா அது உண்மையிலேயே அந்த டிக்கெட்டை வச்சுட்டு நம்ம பயணம் பண்ண முடியாதுன்ற ஒரு நிலை ஏற்பட்டுச்சு. என்னடா பண்ணுறது, இந்த மாதிரி கேன்சல் ஆகிட்டே இந்த மாதிரி ஷிரடிக்கே போக முடியாதே. நான் வேற பக்தர்கள்ட்டெல்லாம் வந்து எல்லாம் ரெடியாக இருங்க, 5 செட்டு ட்ரெஸ் எடுத்துக்கோங்க, ஆதார் கார்டு எடுத்துக்கோங்க, வயசானவங்க மாத்திரை மருந்து எடுத்துக்கோங்க, குழந்தைங்களை கூப்பிட்டு வரவங்க அந்த குழந்தைங்களுடைய பர்த் சர்டிஃபிகேட்லாம் எடுத்துட்டு வாங்க அப்படின்லாம் சொல்லியிருந்தேன்.
ஆனால் அது எல்லாம் கனவு கலைஞ்சிருமோ அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். கடைசியில் என்னாச்சு அப்படின்னா, விடவே கூடாது, புக் பண்ண பக்தர்களை எப்படியாவது கூட்டுட்டு போயே ஆகணுன்றதுக்காக பாபாட்ட பிரார்த்தனை பண்ணோம் அப்படின்னா, மறுநாளே திருச்சிராப்பள்ளியிலேருந்து புனேக்கு ஒரு அழகான ஒரு ட்ரெயின் இருக்குது, ஹம்சஃபர் எக்ஸ்பிரஸ்னு பேர். அது full and full AC train தான். அதில் புக் பண்ணி நாங்கள் shirdiக்கு வந்தோம். சரிங்களா? அதில் புக் பண்ணி தான் நாங்கள் shirdiக்கு வந்தோம். 2 நாளுக்கு முன்னாடி. எங்கள் ப்ரோக்ராமு 3 நாள், வந்ததோ 2 நாளுக்கு முன்னாடி. மொத்தமாக எங்களுடைய யாத்திரையினுடைய காலம் வந்து பாருங்க, பாபா வந்து சாயி சச்சரிதத்தில் யாரை எந்த நிமிஷத்தில் இந்த shirdi மண்ணுக்கு கூப்பிட, இதான் கேட் நம்பர் 6 and 7 and 8. இந்த நேர் பாதையில் வந்தீங்கன்னா பைபாஸு, இந்த பைபாஸ் ஒட்டி தான் இந்த வே இருக்குது. ஸோ 6ஆம் நம்பர் தர்சன் பெய்டு, 200 ரூபா பெய்டு. அது கீழே 7 or 8 போட்டிருக்கல, அது ஃப்ரீ என்ட்ரி பாஸ். அதாவது பாஸ் எதுவுமே கிடையாது, ஃப்ரீ தரிசனம் போகிறதுக்கான ஒரு பாதை. சரிங்களா? அதனால் அதை தரிசனம் பண்ணிக்கிங்க. பாபாவுடைய அனுகிரகத்தை பாருங்க. 2 நாளுக்கு முன்னாடி ஆயிட்டு பாபாவுடைய பரம பக்தர்கள் நிறைய பேர் shirdi சேத்திரத்துக்கு வராங்க அப்படின்னாலே வந்த உடனே கிளம்ப சொல்லுவார். சில பேரை வந்த உடனே கிளம்பணும்னு நினைக்கிறவங்கள தங்க வைப்பார் ஒரு வார காலம். சுவாமி அந்த மாதிரி ஒரு லீலா வினோதம் பண்றதுல ஒரு விளையாட்டு இருக்கு. அது என்ன விளையாட்டு அப்படின்றது இருந்து பார்த்தா தான் அதனுடைய அந்த அந்த குருநாதன் ஏன் தங்க சொன்னார் அப்படின்றது நான் விவரம் தெரியும். அந்த சுவாமியுடைய சேத்திரத்துல நம்மளுடைய தேச நாட்டினுடைய ஒரு கொடி பறக்குது பாருங்க, எவ்வளோ அழகான கொடி. இப்போதான் ரீசண்டாக பாபாவுடைய அருளால் சமர்ப்பிக்கப்பட்டது இந்த தேசிய கொடியும். ஒரு புனித சேத்திரமாகவும் தீர்த்த சேத்திரமாகவும் கீர்த்திகள் வாய்ந்த ஒரு அற்புத சேத்திரமாகவும் நாளுக்கு நாள் பாபாவினுடைய பக்தர்கள் படைசூழ வந்து கொண்டும் சென்று கொண்டும் இருக்கக்கூடிய ஒரு சேத்திரமா மாறி இருக்கு shirdi சேத்திரம். நேற்று ஒரு வழியா சுவாமியுடைய கிருபையினால shirdi சேத்திரத்துக்கு வந்தோம். வந்த உடனே பாபாவுடைய துவாரகாமாய், சாவடி, மாருதி மந்திர் எல்லாவற்றையும் தரிசனம் பண்ணோம். இது வந்து லெண்டி தோட்டம் தரிசனம் பண்ணோம். பண்ணி முடிச்சுட்டு பாபாவுடைய அனுகிரகத்தினால அன்னைக்கு சாயந்தர ஆரத்தியை துவாரகாமாயில உட்கார்ந்து அதை அனுபவிக்கும்படியா பாபா கிருபை பண்ணார். நீங்க shirdiக்கு வர்றீங்க அப்படின்னா நம்ம எப்போ பார்த்தாலும் சமாதி மந்திரம் தான் ரொம்ப மெயினாக நம்ம பாவிக்கிறோம். சமாதி மந்திர் மெயின் தான், அது இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனாலும் குருநாதர் 60 ஆண்டு காலங்கள் வந்து தன்னுடைய பூத உடலோடு இருந்திருக்கார். அது மட்டும் இல்லை, அந்த புனிதமான பவித்திரமான மஸ்ஜித்தில் துவாரகா மாயில தான் தன்னுடைய எண்ணற்ற பக்தர்களுக்கு அவங்களுடைய மனது என்னவா நினைக்கிறதோ அதுவாக மாறி தன்னுடைய திருவிளையாடல்களை செய்த ஒரு அற்புதமான துவாரகா மாய். சரிங்களா? அந்த இடத்துல தான் சுவாமி விட்ட மூச்சு காற்று இருக்கு இல்லையா, அந்த மூச்சு காற்று எங்கும் பரவி இருக்கும். சுவாமியினுடைய அந்த திருவடி பாத துகள் இருக்கு இல்லையா, அவர் வெளியிலலாம் போயிட்டு வந்தாருன்னா 1-2 துகள் பட்டிருக்கும் இல்லையா, அந்த துகள்கள் விழுந்த இடம் இல்லையா. அதே மாதிரி shirdi கஷேத்திரத்தில் பாபாவினுடைய எண்ணற்ற பக்தர்கள் என்ன விதமான பாவத்தோட shirdi கஷேத்திரத்துக்கு வராங்களோ அந்த விதமான பாவத்தோடு தரிசனம் கொடுக்கக்கூடிய கருணாமூர்த்தி இல்லையா நம்ம பாபா. அப்படிப்பட்ட சுவாமியினுடைய வாழ்ந்த அங்கதான் பாபாவுக்கு ராதாகிருஷ்ணமாய் அன்னையினுடைய பக்தியினால சாவடியில ஷேஜாரத்தி காக்கடா ஆரத்தி ஆரம்பிச்சு வைக்கப்பட்டது. பாபாவினுடைய லெண்டி தோட்டத்தை எல்லாரும் தரிசனம் பண்ணுங்க. அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா சாய் பால்கி கார்டன், சாய் பால்கி கார்டன் தான் இப்போ நீங்கள் தரிசிக்கிறது. ரொம்ப அற்புதமாக இருக்கும். shirdi கஷேத்திரத்துக்கு வர நீங்கள் அவசியம் இது உள்ளே போய் நீங்கள் பாபாவை வந்து இங்கே எங்கே பார்த்தாலும் குருநாதரை தான், குருநாதரை தவிர்த்து வேற எதுவுமே இங்கே இல்லை. எந்த தசை திரும்பினாலும் அவர் அவர் மட்டுமே தான், வேற எதுவுமே இல்லை. சுவாமியினுடைய கோபுர தரிசனம் எல்லாரும் தரிசனம் பண்ணிக்கங்க. கோபுர தரிசனம். இது பால்கி கார்டன். இங்கே வந்து டொனேஷன் ஆஃபீஸ் இருக்குது. இது கேட் நம்பர் வந்து 4ங்க. 4ஆம் நம்பர் கேட்டில் இங்கே டொனேஷன் ஆஃபீஸ் மட்டும் இல்லை, இங்கே மொபைல் வைக்கிறதுக்கான லாக்கரும் அண்டு செப்பல் விடக்கூடிய ஷூ ஸ்டாண்டும் இங்கே இருக்குது. இது அவசியம் நீங்கள் பார்த்துக்குங்க. 4ஆம் நம்பர் கேட்டு பக்கத்தில். சரிங்களா? இங்கே I love Sai Baba அப்படின்ற ஒரு விஷயத்தை உருவாக்கி இருக்கிறதுனால பக்தர்கள் வந்து அந்த இடத்துல நின்று கொண்டு செல்ஃபி எடுக்கிறது, ஃபோட்டோ எடுக்கிறது எல்லாம் நடக்குது. ஒரு பக்கம் ஃபோட்டோஸு, மறுபக்கம் வியாபாரம், இன்னொரு பக்கம் பக்தி, இப்படி அனைத்தும் கலந்து இருக்கக்கூடிய ஒரு சேத்திரமா shirdi கஷேத்திரம் இருக்குது. அதை நினைச்சு பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு மனதுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. நம்ம இப்போ இந்த வழியாக போவோம். இந்த வழியாக போனால் இங்கே குருநாதருடைய அந்த திருவடி இருக்கு இல்லையா, shirdi சேத்திரத்து மக்களால் பிரதிஷ்டை பண்ணப்பட்ட ஒரு அற்புதமான திருவடி இருக்கு. அந்த திருவடி அவ்வளவா யாருக்கும் தெரியாது. அது எங்கே இருக்கு அப்படின்றது புரிஞ்சுக்கிட்டு போகிறது ரொம்ப கஷ்டம். ஆனாலும் அது சம்பந்தமாக உங்களுக்கு அழகான ஒரு வீடியோவை வந்து அடியேன் சமர்ப்பிக்கிறேன் கூடிய சீக்கிரத்தில். இந்த வழியாக உங்களுக்கு அந்த ரூட்டை கரெக்டாக சொல்கிறேன், நீங்கள் பிடிச்சிக்கலாம். ரொம்ப ஈஸி தான். ஆனால் கடையோட கடையாக ஒட்டின்னு இருக்கும் அந்த பாதுகை. அந்த பாதுகையினுடைய விஷயம் என்னென்னா, பாலாஜி பிலாஜி குரோவ்னு சொல்லக்கூடியவருடைய அந்த இடத்துல தான் குருநாதருடைய அந்த திருவடி பாதுகை இருக்குது. சரிங்களா? இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இப்படி பார்த்தீங்கன்னா வெறும் நிறைய கடை இருக்குது. இப்படி கடைக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லாமல் இதோ இருக்கு பாருங்க பாதுகை, பாபாவுடைய பாதுகை. அந்த பாபாவுடைய சுவாமியுடைய திருவுருவத்துக்கு பின்னாடி இருக்கு இல்லையா ஒளிப்படம். நான் புகைப்படம்னு சொல்ல மாட்டேன், ஒளிப்படம் தான் சொல்லுவேன். ஸோ அந்த செவுத்துல சாய்ந்தார் போல கண்ணனாக சுவாமி சாஞ்சிருக்கார் இல்லையா, அதுதான் அந்த இடம் தான் இப்போ நீங்க பார்க்கக்கூடிய இந்த இடம். சரிங்களா? ஏன்னா என்ன எது உயர்ந்தது அப்படின்னா குருநாதருடைய திருமேனியா இல்லை, குருநாதருடைய வாக்கா இல்லை, அதையும் காட்டிலும் என்னன்னா குருநாதருடைய திருவடி தாங்க. அந்த திருவடிக்கு இருக்கக்கூடிய சாநித்தியமும் திருவடிக்கு இருக்கக்கூடிய பெருமையும் உலகத்துல வேற எதுவுமே இல்லை. நான் சொல்றது குருநாதனுடைய திருவடிக்கு. சரிங்களா? உங்களுக்கு தனியாக ஒரு சார்ஸே எடுத்து போடுறேன், இந்த பாதுகைக்கு எப்படி நீங்களாம் வந்து தரிசிக்கணும் அப்படின்றது. இப்போ நம்ம பக்தர்கள் நேற்று நல்லபடியாக வந்தோம். பாபாவெல்லாம் சமாதி மந்திரெல்லாம் போல டைம் ஆகிட்டு ஒரு பக்கம் மழை, பயங்கரமாக மழை. எல்லாம் நல்லபடியாக அனுபவிச்சுட்டு ரூமுக்கு போய் சாப்பிட்டுட்டு காத்தால ஒரு 2:30 மணிக்கு எழுந்திரிச்சோங்க. 2:30 மணிக்கு எழுந்திரிச்சு எங்கே போனோம்னா துவாரகாமாய்க்கு வந்தோம். துவாரகாமாய்க்கு வந்து சரியா ஒரு 3:30 மணிக்கு மேலே அப்பயும் மழை கொட்டுன்னு கொட்டுச்சு. துவாரகாமாயில போய் உட்காந்துட்டோம். சரியா ஒரு 4 மணிக்கு இந்த பாபாவுடைய குருஸ்தான் வேப்பமரம். இப்போ புரியுதுங்களா? இது துவாரகாமாய் போகிற வழி. இங்கே குருஸ்தான் இருக்குது. இந்த குருஸ்தானுக்கு ஆப்போசிட்ல இந்த ரோடு இருக்குது. ஸோ இந்த ரோட்டை ஒட்டி தான் அந்த பாதுகா இருக்குது. சரிங்களா? கோபுர தரிசனத்தை ஒரு முறை பார்ப்போம். லைட்டாக தெரியும், எல்லாரும் பார்த்துக்குங்க.
அப்படியாக நல்லபடியாக தரிசனம்லாம் பண்ணிட்டு காத்தால துவாரகாமாய்க்கு வந்து உட்கார்ந்துருந்தோம். சாய்நாதருடைய லீலா வினோதம் இருக்கு இல்லையா, அதை நினச்சோம். அடியேனை எங்கள் அம்மாவை நினச்சிட்டு இருந்தேன் வழக்கம் போல். அம்மாவையும் பாபாவையும் நினைத்து கொண்டு இந்த சேத்திரத்தில் எத்தனை அடியார்கள் வந்தார்கள், அத்தனை அடியார்களுக்கும் வேண்டியது எல்லாத்தையும் வாரி வழங்கின கருணாமூர்த்தி சாயினுடைய அந்த கருணையை எண்ணி பார்த்தோம். சரியா 4 மணிக்கு பெல் அடிக்கப்பட்டது. 4 மணிக்கு மேலே பாபாவினுடைய அக்னி குண்டத்துக்கு விறகு எடுக்கிறது, ராட்டி எடுக்கிறது, இது போன்ற விஷயங்கள் எல்லாமே இருந்தது. அது எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து துணிக்கு சமர்ப்பிக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை கூட குருநாதர் கொடுத்தார். அடியன் கூட வந்த எல்லா அடியார்களுக்கும் அந்த பாக்கியம் கிடைச்சிது. அதுதான் ஒரு பெரிய அனுகிரகம். அவங்கள நினைச்சு கூட பார்க்கல, நினைச்சு கூட பார்க்கல. அவங்களுக்கும் அந்த பாக்கியம் வந்து, இந்த பாக்கியத்தை குருநாதர் கொடுத்தார். சரிங்களா? அந்த பாக்கியத்தை சாயி வந்து கொடுத்துருக்கார். இப்போ நீங்க பார்க்கக்கூடியது வந்து துவாரகாமாயி துணி. துவாரகாமாயி நல்ல கூட்டமாக தான் இருக்கு shirdiல. நல்ல கூட்டம் பாபாவுடைய அருளால. நீங்க ஷிரடிக்கெல்லாம் வரீங்க அப்படின்னா சரியா கார்த்தால ஒரு 4 மணி அல்லது ஒரு 3:30 மணிக்கெல்லாம் வந்தீங்கன்னா அந்த ராட்டி எடுத்து கொடுக்கக்கூடிய துணிக்கு ராட்டி எடுத்து கொடுக்கக்கூடிய சேவை, இந்த புனிதமான துவாரகா மாயிய துடைக்கக்கூடிய சேவை, பெருக்கக்கூடிய சேவை எல்லாம் கிடைக்கும். இது பெண்களுக்கு மட்டும்தானா? இல்லைங்க, ஆண்களுக்கும் உண்டு சேவை. வந்தீங்கன்னா கிடைக்கும். சரிங்களா? அலுப்பை பார்க்காம ஏந்திரிச்சு நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பரம பாக்கியம் வந்து கிடைக்கும். சச்சிதானந்த சத்குரு சாயிநாத் மகாராஜ் கி ஜெய், துவாரகா மாயி கி ஜெய், ராதே கிருஷ்ணமாயி கி ஜெய். பாபாவுடைய புனிதமான துவாரகா மாயி எல்லாரும் தரிசனம் பண்ணிக்கிங்க. கோபுரம். அப்படியாக காத்தால வந்தோம், இதெல்லாம் அனுபவிச்சுட்டு திருப்பி மழை ரொம்ப பிடிச்சிக்கிட்டதுனால நாங்கள் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா திருப்பி ரூமுக்கு போயிட்டோம். ரூமுக்கு போயிட்டு ரெஸ்ட் எடுத்தோம். அடுத்த சனம் மழை நின்றுச்சு. திரும்ப சமாதி மந்திருக்கு காத்தால இன்னைக்கு காலையில் ஒரு 10 மணிக்கு போனோங்க. 10 மணிக்கு போனோம் நாங்கள், 2 மணிக்கு தான் வெளில வந்தோம். அவ்வளோ கூட்டம். காலையிலேயே பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே அடியன் shirdiக்கு வரும் பொழுது நிறைய பக்தர்கள் வந்து இந்த மாதிரி பிரார்த்தனை பண்ணுங்கன்னு சொன்னாங்க. ஸோ நம்மளுடைய வழக்கப்படி ஒரு மட்டை தேங்காய் வாங்கி அக்னி குண்டத்தில் வந்து இன்னைக்கு சமர்ப்பணம் செய்தாச்சு. இதையே நாளைக்கும் சுவாமி செய்யும்படியாக அனுகிரகம் பண்ணார் அப்படின்னா உங்களுக்கு அதையும் சமர்ப்பணம் செய்கிறேன். பாபாவினுடைய துவாரகாமாயி. அடுத்து சாவடிக்கு போகலாம். பாபாவுடைய சாவடி. நல்ல கூட்டமாக தான் இருக்குது. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வேற, அதனால நல்ல கூட்டம். இது ஹாஜி அப்துல் பாபா அவர்களுடைய காட்டேஜுங்க. ஹாஜி அப்துல் பாபா அவர்களுடைய காட்டேஜி. இந்த அப்துல் பாபா காட்டேஜ் பார்க்கும்போது எங்கள் அம்மா ஞாபகம் வரும். என்னன்னா இதுக்கு பின்னாடி தான் அம்மா ராதாகிருஷ்ணமாயினுடைய புனிதமான ஷாலா இருந்த ஒரு அற்புதமான இடம். shirdiக்கு எல்லாரும் வரணுங்க. shirdiக்கு இது வரைக்கும் வராத எண்ணற்ற பக்தர்கள் அவசியம் நீங்கள் எல்லாரும் வரணும். ஏன் வரணும் அப்படின்னா, நம்ம ஊரில் இருக்கக்கூடிய பாபாவினுடைய விஷயங்கள், விசேஷங்கள், ஆரத்தி வைபவங்கள், விழாக்கள் எல்லாத்தையும் நம்ம அனுபவிக்கிறோம். ஆனால் அதுக்கு மூலமான இந்த திவ்யமான சேத்திரத்துக்கு வந்து ஒரே ஒரு முறை நீங்கள் வந்துட்டு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு பாபாவினுடைய மகத்துவம் வந்து இன்னும் நல்லாவே புரிஞ்சிடும். ஏன்னா எல்லாரும் கும்பிட்றாங்களே அப்போ நானும் கும்பிட்றேன் அப்படின்னு பக்தியாக கும்பிடாம உணர்ந்து கும்பிட்றதுன்னு ஒன்று இருக்கு இல்லையா? சுவாமியை உணர்ந்து வணங்குறது அப்படின்னு ஒன்று இருக்கு. அது அவ்வளோ ஈஸி இல்லை, சரிங்களா? அதை பிறர் உணர்ந்துட்டாங்க அப்படின்னா நம்மளும் உணரணுமே, புரியுதுங்களா? நம்ம உணர்ந்தால் தானே அது நமக்கு வரும், சரிங்களா? அதனால் உணர்ந்து பக்தி பண்ணுறதுன்னு ஒன்று இருக்குது. அது அவ்வளோ ஈஸி இல்லை. அந்த உணரக்கூடிய நிலையையும் குருநாதன் தான் கொடுக்கணும் அப்படின்றதையும் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அடுத்ததாக இங்கே இருக்கக்கூடிய நரசிம்மர் ஆலயம், ரொம்ப முக்கியமான நரசிம்மருடைய ஆலயம் இங்கே இருக்குது. அதையும் இங்கே இந்த சாவடிக்கு பக்கத்தில் தாங்க இருக்குது நரசிம்மர் ஆலயம்.
இது நரசிம்மருடைய ஆலயம். பாபாவினுடைய பரமபக்தர் ஷில்கே அப்படின்னு சொல்லக்கூடியவருடைய அவர் தான் இந்த கோவிலை கட்டினது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லை, இங்கே 3 சமாதிகள் இருக்குது. அதில் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா பாபுகீர் புவா அவருடைய சமாதி. என்னப்பா சமாதியே காணும்னு பார்க்காதீங்க, எல்லாமே மூடி மறைஞ்சிருக்கு. இதை வந்து அப்படியே விட்டுட்டாங்க. இதை பாபா தான் பார்த்து கருணை காட்டி இதை சரி பண்ணி இது இன்னென்ன அடியார் அப்படின்ற மாதிரி மக்களுக்கு தெரிந்து கொள்ளும்படியாக பாபா அனுகிரகம் பண்ணி காட்டணும். அதுக்கும் பாபா தான் கிருபை பண்ணணும். அவசியம் எல்லாருமே shirdiக்கு வாங்க. தொடர்ந்து இன்னைக்கு ஞாயிறு, ஸோ திங்கள் செவ்வாய் புதன் இது போல் இந்த 3 நாள் தொடர்ந்து shirdiலேருந்து அடியனுடைய நேரலையும் இருக்குது. மேற்கொண்டு நிறைய விஷயங்கள் அனுபவிக்கிறதுக்கான நிலையை வந்து குருநாதர் கொடுத்துருக்கார். ஒவ்வொரு நாளுமே நல்ல நல்ல விஷயங்களை வந்து நம்ம அனுபவிக்க இருக்கோம். கூடுமான அளவு சரியான விஷயங்களையும் பாபா கொடுக்கும்படி அனுகிரகம் பண்ணுவார். அவசியம் எல்லாரும் shirdiக்கு வாங்க. வந்தா புரியும் நமக்கு. சாயி இன்னைக்கு எங்கள் குரூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா 60 வயசு கொண்டவங்க தம்பதிகள் இது வரைக்கும் அவங்க shirdiக்கு வந்ததே இல்லையாம். மொத மொத வந்திருக்காங்க. அவங்களுடைய அந்த ஆர்வமும் அவங்களுடைய அந்த புரிதலையும் நினச்சி பார்க்கும்போது மொத மொத நான் shirdiக்கு எப்படி ஆசைப்பட்டு ஓடி வந்தனோ அதை போலவே என்னை நானே திரும்பி பார்த்த மாதிரி எனக்கு ஒரு உணர்வு ஏற்பட்டுச்சு. எப்படிப்பட்ட உணர்வு அப்படின்னா, இங்கே பாபா நடந்து போன பாதையெல்லாம் காட்டுவீங்களா? பாபாவுடைய அடியார்களுடைய வீடுகள்லாம் காட்டுவீங்களா? பாபா எங்கெல்லாம் போனாரோ அங்கெல்லாம் காட்டுவீங்களா? ஷியாமா வீடை காட்டுவீங்களா? மகள்சால்பதி வீட்டை காட்டுவீங்களா? இந்த மாதிரி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. கண்டோபா கோயிலை காட்டுவீங்களா? இங்கே வரும் பொழுது ஒவ்வொரு அடியாருடைய பெயரையும் சொல்லி, இங்கே தான் நானா சாஹிப் உட்கார்ந்திருந்தார், இங்கே தானே கபர்டே மனைவி வந்து பாபா வந்து ராஜாராமன்ற நாமா சொல்ல வச்சார். இந்த மாதிரி நிறையா விஷயங்களை வந்து அந்த வயதானவங்க வந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க. இது கேட்குறதுக்கு எனக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமாகவும், ஏன்னா நானே முத முதல்ல shirdiக்கு வரும்போது நான் எத்தகைய ஆர்வத்தோடு வந்தனோ அத்தகைய ஆர்வத்தோடு அவங்க 60 வயசுக்கு மேலானவங்க வந்திருக்காங்க. அதுதான் ஒரு பெரிய விஷயம், அதுதான் ஒரு பெரிய பாக்கியம். சரிங்களா? இந்த தருணத்தில் வந்து நான் அடியன் வந்து இன்னொரு விஷயத்தையும் அடியன் சொல்லிக்கிறேன்.
வயசானவங்க யாரா இருந்தாலும், வயசானவங்க யாரா இருந்தாலும் shirdiக்கு போகணும் அப்படின்னு எண்ணம் கொண்டிருந்தாலும் அடியேன் கூட்டு வரேன். ஏன் அப்படின்னா வயதானவங்களை கூட்டு வந்து காட்டணுங்கிறது என்னுடைய ஒரு பெரிய எண்ணம். ஏன் அப்படின்னா மற்றவங்களாம் ஃப்ளைட்டை பிடிச்சி வரலாம், எப்படி வேணாலும் வரலாம். ஆனால் பாவம் வயசானவங்க எப்படி வர முடியும்? ஏன்னா அவங்கவுங்க பெத்தெடுத்த பிள்ளைகளுக்கு ஒரு கவலை, என்ன யார் கூட்டு போவா, பத்திரமா கூட்டு போவாங்களா, இல்லை அங்கே போய் ஏதாவது ஆயிடுமோ, இப்படி இப்படி ஆயிடுமோ, அப்படி ஆயிடுமோன்ற ஒரு பயம். ஸோ அந்த பயமெல்லாம் வேண்டாம். நீங்கள் பாபாவை நம்பி பூர்ணமாக நீங்கள் வந்தீங்கனாலே போதும். அடியன் வந்து உங்கள் எல்லாரையுமே இங்கே கூட்டு வந்து சுவாமியுடைய சன்னிதானத்தில் உங்களை வந்து சேர்க்கும்படி குருநாதர் கிருபை பண்ணுவார். அதுதான் சத்தியம். சுவாமி அவருடைய அனுகிரகம் வந்து உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். இன்னைக்கு முதல் லைவ் வந்து போட்டிருக்கோம். ஸோ இன்னைக்கு இந்த துவாரகாமாயோட இந்த லைவை வந்து அடியன் கட் பண்ணிக்கிறேன். நாளையிலேருந்து நிறைய விஷயங்களை வந்து நம்ம பாபாவுடைய அருளால் அனுபவிப்போம். பாபாவுடைய அனுகிரகமும் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும்ங்கிறத சொல்லிக்கிறேன். துவாரகாமாயி எல்லாரும் பார்த்துக்குங்க. நாளைக்கும் எந்த நேரத்தில் வரும்ன்றது எனக்கு தெரியாது. சாயந்தரமாக இருக்கலாம், மத்தியானமாக இருக்கலாம், அல்லது ராத்திரியாக கூட இருக்கலாம் லைவு. அவசியம் எல்லாரும் வந்து பாருங்க. குருநாதனுடைய அனுகிரகத்தை பெறுங்க. ஓம் சாய்ராம்.